நேபாள் நாட்டின் எல்லையிலிருந்து தமிழ்நாட்டின் ஈரோடு வரை மிக விரைவில் புதிய ரயில் சேவை ஒன்று துவங்கப்பட உள்ளது. பீகார் மாநிலத்தின் ஜோக்பானியிலிருந்து தமிழ்நாட்டின் ஈரோடு வரை தினசரி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை துவங்கப்பட உள்ளது. இதே போலவே சென்னையின் நான்காவது முனையமாக பெரம்பூர் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அங்கு முனையம் அமைப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி அதற்கான நிதியையும் ஒதுக்கீடு செய்திருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து இயக்கப்படும் ஒரு சில விரைவு ரயில்களுக்கு கூடுதல் பெட்டிகளை நிரந்தரமாக இணைக்கப் போவதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எந்தெந்த ரயில்கள் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டிலிருந்து இயக்கப்படும் ஒரு சில முக்கிய ரயில்களில் கூடுதல் பெட்டிகளை நிரந்தரமாக இணைக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி train number one six three five four one six three five three Nagercoil Kacheguda weekly express இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை நிரந்தரமாக இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. நாகர்கோவிலிருந்து ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்தும் காச்சிகுடாவிலிருந்து ஜூலை இருபதாம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டி நிரந்தரமாக இணைக்கப்படும். இதே போல one two two four three one two two four four என்று அழைக்கப்படும் சென்னை சென்ட்ரல் கோயம்புத்தூர் சதாப்தி ரயிலில் ஒரு ஏசி சேர்கார் பெட்டி நிரந்தரமாக இணைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருகின்றது. இது மட்டுமல்லாமல் கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய உதய், பெங்களூரிலிருந்து சென்னை செல்லக்கூடிய டபுள் டெக்கர் ரயில்களிலும் ஒரு ஏசி டபுள் டெக்கர் பெட்டி கூடுதலாக இணைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ரீசெண்டாக தான் பாத்தீங்கன்னா இந்த ஏசி டபுள் டெக்கர் கோச் பாத்தீங்கன்னா பேண்ட்ரி கார் ஆட் பண்றதுனால அந்த கோச்சை ரிமூவ் பண்றதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பேண்ட்ரி கார் ஆட் பண்ணி ஒரு கோச் இல்லாம தான் போயிட்டு இருக்குது. அடிஷனலா அந்த ரிமூவ் பண்ண அந்த ஒரு ஏசி டபுள் டெக்கர் கோச்சை பாத்தீங்கன்னா மீண்டும் இணைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த ரயில்களுக்கு நிரந்தரமாக கூடுதல் பெட்டிகள் இணைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதே போலவே சென்னையின் நான்காவது முனையமாக பெரம்பூர் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அங்கு முனையம் அமைப்பதற்கான அறிவிப்புகளையும் இந்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சென்னை சென்ட்ரல், சென்னை எழும்பூர், தாம்பரத்துக்கு அடுத்தபடியாக சென்னையின் நான்காவது ரயில் முனையமாக பெரம்பூர் அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு ஏற்கனவே மூன்று பிட்லைன் அமைப்பதற்கு ஏற்கனவே பரிந்துரை செய்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வீடியோ பதிவு செய்திருப்போம், அதுல பார்த்திருப்பீங்க. தற்போது இங்கு முனையம் அமைப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி முன்னூற்றி அறுபது கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கின்றது. முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெரம்பூரில் நான்காவது முனையம் அமைக்கப்பட உள்ளது. பெரம்பூரை பொறுத்தவரை ஏற்கனவே நான்கு வழித்தடங்கள் இருக்கின்றது. அதில் இரண்டு எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் இரண்டு லோக்கல் ரயில்களுக்கும் இருக்கின்றது. தற்போது கூடுதலாக பெரம்பூர் முதல் அம்பத்தூர் வரை ஆறு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஐந்து மற்றும் ஆறாவது ரயில் பாதை அமைப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. இதன் மூலமாக பெரம்பூர் முனையமாக்கப்படும் பொழுது பெரம்பூரிலிருந்து ரயில்கள் புறப்படும். இதன் மூலமாக லோக்கல் ரயில்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இயக்கும் வகையில தான் இந்த ஆறு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்துக்கு பெரம்பூர்ல இருந்து அம்பத்தூர் வரை ஐந்து மற்றும் ஆறாவது ரயில் பாதை அமைப்பதற்கு திட்டமிட்டு அதற்கு ஒப்புதல் வழங்கி இருக்கிறாங்க. இந்த பெரம்பூர் முனையத்தை பொறுத்தவரை ரயில் நிலைய கட்டிடம், பார்சல் ஆபீஸ், வணிக வளாகங்கள், பார்க்கிங், சுற்றுச்சுவர், செப்பரேட் என்ட்ரன்ஸ் எக்ஸிட் உள்ளிட்ட பல்வேறு விதமான கட்டமைப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க இந்த பெரம்பூர் முனையத்துல. மேலும் பெரம்பூர் ரயில் நிலையத்தை பொறுத்தவரை ஏற்கனவே நான்கு நடைமேடைகள் இருக்கின்றது. கூடுதலாக இரண்டு நடைமேடைகள் அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதற்கு மிக விரைவில் டெண்டரும் வெளியிட இருக்கிறாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் பெரம்பூர் நான்காவது ரயில் முனையமாக மாற்றப்பட இருக்கின்றது. சென்னையின் நான்காவது முனையமாக பெரம்பூர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட நிலையில் ஒவ்வொரு கட்ட பணிகளாக துவங்கினாங்க. அதுல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதற்கான இடமும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கு அதற்கான பணிகளும் துவங்க இருக்கிறாங்க. அதன் வரிசையில தற்போது பெரம்பூர் முனையத்துக்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு கட்ட பணிகள் நடத்த இருக்கிறாங்க. எனவே அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்குள் பெரம்பூர் ரயில் முனையம் தயாராகிவிடும் சென்னையின் நான்காவது முனையமாக. இதே போலவே பீகார் மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு மிக விரைவில் ஒரு தினசரி புதிய எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை துவங்கப்பட உள்ளது. இதற்கான முறையான அறிவிப்பை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்.
जोगबनी वाला एरिया, वहां से तमिलनाडु के लिए ईरोड, तमिलनाडु में ईरोड, उसके लिए एक डेली Train का फैसला लिया गया है।
நேபாள் நாட்டின் எல்லையின் அருகே இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் இந்த ஜோக்பானி என்கிற ஊர். இந்த ஜோக்பானி அப்படிங்கிற இந்த ஊரை தாண்டிட்டாலே நேபாள் பார்டர் தான். அதாவது இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு டெட் எண்ட் அப்படின்னு சொல்ல முடியும். எப்படி நமக்கு கன்னியாகுமரிக்கு அப்புறம் கடல் இருக்கோ அது மாதிரி இந்த ஸ்டேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நேபாள் வந்துடும். இந்த ஜோக்பானி அப்படிங்கிற இந்த ஊர்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டோட ஈரோடு வரைக்கும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்குவதற்கு தான் இந்திய ரயில்வே ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. அதற்கான அறிவிப்பையும் ரயில்வே அமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். எதற்காக ஈரோடு தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லி சேச்சுரேட் ஆயிருச்சு, அங்க எந்த ஒரு ட்ரெயினுமே ஆபரேட் பண்ண முடியாது. அதே ஈரோடு பொறுத்த வரைக்கும் இப்ப செகண்ட் பிட் லைனோட ஒர்க்ஸ் பாத்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குது. அது ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா முடிய போற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. எனவே ஈரோட்ல பாத்தீங்கன்னா இனிமேல் ரயில்களை பராமரித்து தாராளமாக இயக்க முடியும். ஜோக்பானி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல்லாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊர். அங்கிருந்து வரக்கூடிய ரயிலுக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட பராமரிப்பு என்பது ஈரோட்டில் நடைபெறும். அதனால தான் அதற்காக தான் இப்போது வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈரோடு பிட் லைன் ரெடியான உடனே இந்த ஜோக்பானி டு ஈரோடு அப்படிங்கிற டெய்லி சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு செகண்டரி மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னா ஈரோடுல பண்ணுவாங்க. அண்ட் இந்த ஈரோடு பிட் லைன் ஒர்க்ஸ் எல்லாமே முடியும் போது கண்டிப்பா அது மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டா இருக்க போகுது. ஏன்னா பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் வந்து ஈரோட்ல இருந்து புறப்பட இருக்குது. கோயம்புத்தூர் வந்து சேச்சுரேட் ஆயிருச்சு. கோயம்புத்தூருக்கு செகண்ட் டெர்மினல் போதுன்னு ஒரு பிளான் பண்ணிருக்காங்க. பட் அதுவே பாத்தீங்கன்னா இன்னும் மூணு வருஷம் ஆகும் ஒர்க்ஸ் எல்லாமே முடிக்கிறதுக்கு. அது வரைக்கும் ஈரோட்ல தான் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் எல்லாமே துவங்க இருக்கிறாங்க. குறிப்பாக இங்கிருந்து தான் பல்வேறு வெளி மாநிலங்களுக்கு ரயில்கள் துவங்க இருக்கிறாங்க. இங்கிருந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில் இயக்குவதற்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த ஈரோடு பிட்லைன் நம்பர் இரண்டு இந்த ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு கண்டிப்பா இந்த புதிய தினசரி ரயில் சேவை துவங்கப்படுவதற்கான அறிவிப்பை வெளியிடுவாங்க. ஜோக்பானி டு ஈரோடு அப்படிங்கிறது ஒரு டெய்லி எக்ஸ்பிரஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. ஏனென்றால் நமது தமிழ்நாட்டிலிருந்து இந்த பகுதிகளுக்கெல்லாம் ரயில் என்பது கிடையாது. பல்வேறு பீகார் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் சென்றாலும் இந்த ஜோக்பானி இந்த மாதிரி பகுதிகளுக்கு ரயில் கிடையாது. இது ஒரு புதிய ரயிலாக நமது பகுதிகளுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ரயிலை பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. இந்த புதிய ரயில் சேவை மிக விரைவில் துவங்கப்படும். அதற்கான தேதியை இந்திய ரயில்வே வாரியம் மிக விரைவில் வெளியிட இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சது மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.